ஹிஸ்புல்லா நடத்திய ஆபரேஷன் அர்பைன் 100க்கும் மேற்பட்ட இஸ்ரேல் படையினர் பாதிப்பு. 22 பேர் பலி, 74 பேர் படுகாயம். ஹிஸ்புல்லா அமைப்பின் கமாண்டர் ஃபவுத் சுக்கூர் படுகொலைக்கு பதிலடியாக கடந்த ஆகஸ்ட் 25ஆம் தேதி அந்த அமைப்பு சில மணி நேரங்களில் 300க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை வீசி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இவற்றை அயன்டோம்கள் தடுக்கும் பணியில் ஈடுபட்டன. இதனிடையே அந்த ஹிஸ்புல்லா அனுப்பிய 6 ஆளில்லா விமானங்கள் எந்த இடையூறும் இன்றி டெல் அவீவில் உள்ள இஸ்ரேல் இராணுவ உளவு பிரிவான 8200 அமைந்துள்ள கட்டிடத்தை தாக்கின. அப்போது ஏற்பட்ட சேதங்களை இஸ்ரேல் வெளியிடவில்லை. இந்த நிலையில் ஐரோப்பிய உளவு அமைப்புகள் வெளியிட்டதாக கூறி ஈரான் மற்றும் லெபனான் ஊடகங்கள் முக்கிய தகவல்களை அறிவித்துள்ளன. ஹிஸ்புல்லாவின் ஆபரேஷன் அல்பைன் தாக்குதலில் 22 இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டதோடு 74 பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 8200 அமைப்பு இஸ்ரேல் இராணுவத்தின் மிக முக்கிய உளவு அமைப்பாகும். Signal intelligence and code decryption, counter intelligence, cyber warfare, military intelligence and surveillance ஆகிய பணிகளை இந்த அமைப்பு மேற்கொள்வதாக அதன் அதிகாரப்பூர்வ இணையதளம் தெரிவிக்கிறது. இதனிடையே 8200 அமைப்பின் தலைவர் மேஜர் ஜெனரல் யோசி சாரியல் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். ஆனால் அதற்கான காரணத்தை அவர் வேறு விதமாக குறிப்பிட்டுள்ளார். அதாவது அக்டோபர் 7 தாக்குதலை முன்கூட்டியே தடுக்க தவறியதற்காக பதவி விலகுவதாக கூறியுள்ளார். ஈரான் மற்றும் லெபனான் ஊடகங்கள் வெளியிட்டுள்ள புதிய தகவல் இஸ்ரேலை உலுக்கியுள்ளது. அதன் இராணுவ தலைமை தளபதி ஹலேவியும் டிசம்பருடன் பதவி விலகுவார் என இஸ்ரேல் ஊடகங்கள் தகவல் வெளியிட்ட நிலையில் இராணுவம் அந்த தகவலை உடனடியாக மறுத்துள்ளது. மொத்தத்தில் தடுமாற்றமான நிலைக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டுள்ளது.